புகார் பாடாப்படுத்திய அரியலூர் மாவட்ட காவல்துறை. வணக்கம் அனைவருக்கும். இந்த போட்டோவில் பாருங்க, இதுதான் அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர். இந்த போட்டோவில் பாருங்க, இவர் வந்து அரியலூர் மாவட்ட மாவட்டத்தில் உள்ள டவுன் இன்ஸ்பெக்டர் சந்திரமோகன். நடந்தது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்திரம் காணவில்லை என்று புகார் கொடுக்கிறோம். எங்க? அரியலூர் டவுன் காவல் நிலையத்தில். புகாரை வாங்க மறுக்கிறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே. அதன் பின்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்களை சந்தித்து மனு கொடுக்கிறோம். அவர் உடனடியாக விசாரணை செய்து உண்மைத்தன்மையை அறிந்து அனைத்து ப நகல்களையும் ஆராய்ந்து சான்று கொடுங்க, லேட் பண்ணக்கூடாது, இருபத்தி மூணு நாளில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உத்தரவு போடுறார். இந்த உத்தரவுப்படி ஆன்லைன் பட்டா, பத்திர நகல், பேப்பர் விளம்பரம், ஆங்கில பத்திரிகை தனியாக, தமிழ் பத்திரிகை தனியாக, பேப்பர் விளம்பரம், அப்புறம் சார்பதிவாளர்கிட்ட ஒரு லெட்டர், வில்லங்கச் சான்றிதழ் என்று அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்தோம். அவர்கள் அதை எங்கே அனுப்புனாங்கன்னு தெரியல. கேட்டால் சென்னைக்கு அனுப்பியிருக்காங்கிறாங்க, சிசிக்கு அனுப்பியிருக்காங்கிறாங்க, ஒன்றும் தெரியல. மூணு மாதம் லோ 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 லோன்னு அலைய விட்டாங்க. மூணு மாதம் போயிடுச்சு. கேட்டால் இதில் பாதி டாக்குமெண்ட் இல்லைங்கிறாங்க. யார் சொன்னது? எழுத்தர் வேல்முருகன். சரி, இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்ட பிற்பாடு மறுபடியும் விளம்பரம் போட்டு மறுபடியும் ஈசி கொண்டு வாங்கன்னாரு. மறுபடியும் ஈசி போட்டு விளம்பரம் கொடுத்து கொண்டு போய் கொடுத்தோம். இதுக்கு ஒரு ரெண்டு மாதம் அலைய விட்டாங்க. கேட்டால் இன்ஸ்பெக்டர் மீட்டிங்கில் இருக்காரு, சிசியில் இருக்காரு, ஆடிட்டிங்கில் இருக்காரு, சென்னைக்கு போயிருக்காரு. அது சென்னைக்கும் போல வெங்காயத்துக்கும் போல வசூலுக்கு போயிருக்கான் ஐயா. அப்புறம்தான் தெரிஞ்சுது, லாரி லாரியாக மடக்கி வசூல் பண்ணுறான். விடிஞ்சு ஏந்திரிச்சா வசூல் தான் இவங்களுக்கு. பொதுமக்களுக்கெல்லாம் இவங்க சேவை செய்ய வரவே இல்லை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, பாதி ஆவணத்தை பண்ண முடியாது, லேட் ஆயிடுச்சு, நாளாயிட்டதுனால புதுசாக சிசிஆர் போடணும் அப்படிங்கிறாங்க. அதாவது இன்னைய டேட்டில் ஒன்றரை வருஷம் கழிச்சு, ஒன்றரை வருஷம் முடிந்து புதுசாக போடணுமா சி அப்போ வந்து நான் கேட்டேன், அப்போ மறுபடியும் விளம்பரம் கொடுக்கணும், மறுபடியும் இந்த ஆயுத இந்த ஆவணங்கள்லாம் புதுசாக எடுக்கணும். ஏற்கனவே நாற்பது ஐம்பதாயிரம் செலவாயிருக்கு, இப்போ புதுசாக கொடுக்கணுமா? ஓ சான்றிதழே வேணாயா அப்படின்ட்டு உடனே புகார் இன்ஸ்பெக்டர் அண்ட் வேல்முருகன் மீது. இப்போ இந்த இந்த எஸ்பி தான் இருக்கார், இவர்கிட்ட நேராக போய் கொடுத்தோம். இவர் என்ன தெரியுமா பண்ணார்? நேராக ஏடிஎஸ்பிக்கு அனுப்புகிறாரு. ஏடிஎஸ்பி என்ன பண்ணார் தெரியுமா? டிஎஸ்பிக்கு அனுப்புகிறாரு. எப்படி போயிட்டு எப்படி வருது பாருங்க. டிஎஸ்பி விசாரணை பண்ணார். விசாரணை பண்ணி அவரும் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. காவல் நிலையத்தில் என்ன சொல்கிறாங்க அதையே கேளுங்கிறாங்க. அப்போ அங்கே என்னத்தை கேட்கறது? ஏ எத்தனை தடவை விளம்பரம் கொடுக்கறது? எத்தனை தடவை ஆவணத்தை கொண்டாந்து சமர்ப்பிக்கிறது? இதுக்கு காரணம் கீழப்பழுவூரோ டீ பழுவூரோன்னு தெரியல. பதினேழு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க போலி ஆவணம் வச்சு. அது வெளியில வந்துச்சு. நாங்கள் உண்மையா இருந்தா கொடு, இல்லைன்னா கொடுக்காதங்கிறா. இது எனக்கு மட்டும் இல்லை, நீங்க பத்திரம் காணவில்லைன்னு போனா ஒரு சென்ட்டுக்கு இவ்வளவு கமிஷன் கேட்கறாயா காவல்துறையில. அதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிட்டு இனிமேல் புகார் கொடுக்காதீங்க காவல் நிலையத்தில் அப்படிங்கிறத வந்துட்டோம். பதிவுத்துறை தலைவர் நகலை வச்சு பதிவு பண்ணலான்னு ஆர்டர் போட்டாரு. வச்சமா ஆப்பு மட்டமான காவல்துறை, அரியலூர் காவல்துறை வேலை பார்க்குறோம். பூரா பூரா வசூல் தான். இந்த நாலஞ்சு பேட்டரி இருக்கு, சிமெண்ட் பேட்டரி, ஓவர்லோடு வர்றது எல்லாத்தையும் மடக்கிறது, வாங்கிட்டு விட்டு வர்றோம். நன்றி, வணக்கம்.